வணக்கம். கோவையில் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் 3 பேரையும் சுட்டு பிடித்திருக்கிறது காவல்துறை. தலைமறைவாக இருந்த சிவகங்கையை சேர்ந்த கருப்பசாமி, காளீஸ்வரன், தவசி ஆகிய 3 பேரையும் காலில் சுட்டு தற்பொழுது காவல்துறை பிடித்திருக்கிறது. காலில் குண்டடிப்பட்ட 3 பேரும் கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்கள். சிவகங்கையை சேர்ந்த 3 பேரும் இருகூரில் வீடு எடுத்து தங்கி வேலை பார்த்து வந்ததாக தகவல் கிடைத்திருக்கிறது. அந்த பகுதியில் தற்பொழுது சட்டவிரோதமாக இயங்கி வரக்கூடிய அந்த மதுவை வாங்கி அருந்தியதாகவும், அந்த தன்னுடைய ஆண் நண்பனுடன் அந்த பகுதியில் பேசுவதற்காக வந்த அந்த மாணவியை போதையில் இருந்த ஆசாமிகள் 3 பேரும் தகாத முறையில் நடந்து கொண்டதாகவும் தெரிய வருகிறது. அவர்களுக்கு தற்பொழுது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதனால் கடுமையான தண்டனையானது கிடைக்கப்படும் என தெரிய வருகிறது. கோவையில் கல்லூரி மாணவியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த 3 பேரையும் துடியலூர் மற்றும் வெள்ளக்கிணறு பட்டத்தரசி அம்மன் கோவில் அருகே தனிப்படை போலீசார் காலில் துப்பாக்கியால் சுட்டு பிடித்தனர். மேலும் பிடிபட்ட 3 பேரும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விமான நிலையம் பின்புறம் நடைபெற்ற இந்த சம்பவத்தில் தற்பொழுது கோவை மாநகரம் முழுவதுமே மிகுந்த அதிர்வலைகளை சந்தித்திருக்கிறது. இந்த நிலையில் இது தொடர்பாக குற்றவாளிகளை பிடிக்க 7 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். தனிப்படையினர் பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் குற்றவாளிகள் 3 பேரும் கோவை துடியலூர் அடுத்த வெள்ளக்கிணறு பட்டத்தரசி அம்மன் கோவில் அருகே பதுங்கியிருப்பதாக ரகசிய தகவல் கிடைத்தது. இந்த நிலையில் அவர்கள் 3 பேரையும் சுட்டு பிடித்திருக்கிறார்கள். தற்பொழுது அவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். சிகிச்சைக்கு பின்பு நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தி அவர்களை சிறையில் அடைப்பதற்கான அந்த பணிகள் நடைபெற்று வருகிறது. அதற்கு பின்பு விரைவில் அரசு தரப்பில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கான அந்த பணிகளும் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. கருப்பசாமி, காளீஸ்வரன், தவசி உள்ளிட்ட மூவருமே தற்பொழுது பிடிபட்டிருக்கக்கூடிய நிலையில் இதில் கருப்பசாமி, காளீஸ்வரன் ஆகிய இருவருக்கும் 2 கால்களிலும் துப்பாக்கி குண்டு பாய்ந்திருக்கிறது. குணா என்பவருக்கு ஒரு காலில் மட்டும் குண்டு பாய்ந்தது என்றும் போலீசார் மேற்கொண்ட முதற்கட்ட விசாரணையில் தெரிவித்திருக்கிறார்கள். இருகூர் பகுதியில் இவர்கள் வீடெடுத்து தங்கியதும் அந்த மாணவியை இவர்கள் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததும் தற்பொழுது தெரிய வந்திருக்கிறது. இவர்களுக்கு கடுமையான தண்டனை தர வேண்டும் என்று தமிழக அரசியல் கட்சிகளின் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று தவெகவும் அதே போன்ற அஇஅதிமுகவும் போராட்டம் நடத்துவதும் குறிப்பிடத்தக்கது.